அதை மல்டிபிளா நமக்கு கொடுக்கும். அது மாதிரி நம்ம இந்த உலகத்துக்கு எதை செய்யறோமோ அது இந்த உலகம் நமக்கு செய்யும். இந்த பிரபஞ்சம் உள் வாங்கிக்கிட்டு அதான் நான் அவங்களுக்கு செய்யும். நல்லது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாருக்கும் நினைப்பாங்க நாமளும் நல்லா இருக்கணும். அப்ப அந்த உயிர்களை எப்படியாவது அந்த ஐயோ நம்முடைய ஆன்மா உரிமையோடு நம்முடைய சகோதரர்கள், நம்மளுடைய தங்கத்துக்கு தங்கச்சி தான், நம்மளுடைய தம்பி தான், அவங்க பாவம் கொலை பண்றாங்க, புலால் சாப்பிட்றாங்க, அதனால அவங்களுக்கு எப்படியாவது சொல்லி அவங்கள சைவமா மாத்தணும் அப்படிங்கிற உரிமையோடு நம்மளா இருக்கணும். இது ஒரு உணர்வு இல்லை, இது தவம்ங்கிற வள்ளலார். எப்படி எல்லா உயிர்களையும் தன்னோட சகோதரர்களாக நினைப்பது இது ஒரு மிகப்பெரிய தவங்கிற, இதுதான் யோகம். சன்மார்க்கத்துல ஆன்ம உரிமையோடு இருப்பதுதான் யோகம். ஆன்ம உரிமையோடு இருப்பதுதான் தவம். ஆன்ம உரிமையோடு இருப்பது ஞானம். எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நினைப்பதே யோகம்.